மீன் குஞ்சு வளர்த்து பயனடைந்த தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு தாலுகா சூரக்கோட்டை கிராம பண்ணையாளர் T. முருகேசன் அவர்கள் தரும் யோசனைகள்.
நம்ம ஒரு 96லேருந்து அந்த மீன் வளர்ப்பு தொழிலை செஞ்சிகிட்ருக்கோம். மீன் குஞ்சு வளர்ப்பு, மீன் வளர்ப்பு எல்லாத்துலேயும் நம்ம அதில் ஈடுபட்டு செஞ்சிகிட்ருக்கோம். சாதாரண ஒரு ஏக்கருக்கு நம்ம மீன் வளர்த்தோம்னாக்கா ஒரு விவசாயத்துக்கு இதுக்கு ஒப்பிட்டு போகும்போது கொஞ்சம் கூடுதலாக நம்மளுக்கு வருமானம் கிடைக்கிற மாதிரி ஒரு யோசனை வந்துச்சு. அதில் மீன் வளர்ப்போடு சேர்ந்து தென்னை வளர்த்து அது ஒரு இன்கம், சைடு இன்கம் அதுவும் வந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம சாதாரணமாக ஏக்கருக்கு சிம்பிளாக செஞ்சுக்கிட்டாலும் 1 லட்ச ரூபா நம்மளுக்கு கிடைக்குமுங்க. ஒரு 5 ஏக்கர் நம்ம பண்ணை விவசாயம் பண்ணால் ஒரு 5லேருந்து 6 லட்ச ரூபா வரைக்கும் இன்கம் சோர்ஸ் லாபம் கிடைக்கும் நமக்கு மீன் வளர்ப்பில். விவசாயத்துக்கு ஒப்படையில் இது ஒரு 50,000 ரூபா கூட கிடைக்கும். அதே மாதிரி நம்ம குஞ்சு உற்பத்தியும் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். இனப்பெருக்கம் பண்ணுறதும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அது மாதிரி பல வகையிலையும் நம்ம இதை ஒரு உந்து விஷயாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இயற்கை சார்ந்து இதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இயற்கைனா கெமிக்கல் யூஸ் பண்ணாமல் நெல்லுக்கு எப்படி சாணம் முக்கியமோ, எருவு முக்கியமோ, மீன் வளர்ப்புக்கு சாணம் முக்கியம். இந்த சாணத்தை எதுக்கு உபயோகப்படுத்துகிறோம்னாக்கா தண்ணியில் வந்து விலங்கு நுண்ணுயிர்கள் உற்பத்தி பண்ணுறதுக்கு. விலங்கு நுண்ணுயிர்னால் பிளான்ட்டுன்னு சொல்லுவாங்க நம்ம இதில். இந்த விலங்கு நுண்ணுயிர்களை உற்பத்தி பண்ணுறது, விலங்கு நுண்ணுயிர்கள் தான் மீன் வந்து அதிகம் விரும்பி சாப்பிடும் தீவனத்தை விட. பிஹெச் மெயின்டைன் பண்ணுறது சாணம் தான் மெயின்டைன் பண்ணும். பிஹெச் வேல்யூ இல்லைன்னா மீன் வளராதுங்க. மீன் வளர்ப்புக்கு பிஹெச் வேல்யூ முக்கியம். அதே மாதிரி குஞ்சுக்கும் அந்த மாதிரி அந்த மெனுரிங்கெல்லாம் கரெக்டாக இருந்தால் அந்த குஞ்சு பர்சன்டேஜ் நம்ம கூட வரும். நம்ம 1 லட்சம் குஞ்சு விட்டோம்னா ஒரு 25லேருந்து 30% வந்தால் நமக்கு நல்ல லாபம் கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை வகுக்கக்கூடியதுங்க. தென்னையிலையும் அதே மாதிரி கிடைக்குங்க. மீனில் வந்து ஒரு 65 விழுக்காடு வந்து புரோட்டீன் உள்ள உணவு, ஒரே உணவு வந்து மீன் ஒண்டிந்தாங்க. மீனில் தான் அதிக புரோட்டீன் புரதம் இருக்குது உள்ள உணவு வகையிலேயே. நோய் எதிர்ப்பு சக்தியும் மீனில் அதிகம் இருக்குது. அதே உள்நாட்டு மீன் வளர்ப்பில் வந்து நமக்கு வந்து எந்த விதமான டிசீஸும் பாதிக்கிறது ரொம்ப கம்மி. வெளியிலேருந்து வர மீன் வளர்ப்பில் நம்ம கொஞ்சம் கோளாறுலாம் பண்ணால், உள்நாட்டு மீன் வளர்ப்பில் இந்தியன் மேஜர் கிராப் கட்லா, ரோகு, மிருகால் இதெல்லாம் எந்த விதமான டிசீஸும் வந்து அட்டாக் பண்ணாதுங்க. அதுவும் நமக்கு சௌரியம். அதே மாதிரி இயற்கை சார்ந்த தவிடு, புண்ணாக்குலேயும் புரோட்டீன் கூட, தவிட்லேயும் எண்ணெய் தவிட்லேயும் புரோட்டீன் கூட, இதில் கொடுத்து வளர்க்கும் போது அதோட உணவு நமக்கும் ரொம்ப சுகாதாரமாக கிடைக்கும். அதனால் கெமிக்கல் யூஸ் பண்ணாமல் இயற்கையாக மீனை இயற்கை சார்ந்த மாதிரி பண்ணி போர் வெட்டணுமா, ஆற்று தண்ணி விட்டோம்னா இன்னும் கொஞ்சம் மெனியும் கூட கிடைக்கும். இந்த ஆற்று தண்ணிலாம் போச்சுன்னா போரை யூஸ் பண்ணிக்கிறோம், போர் வாட்டரையும் விட்டுக்கிறோம். போர் வாட்டர் வேணால் மெனியும் கொடுக்கணும். அதே மாதிரிங்க உங்களுக்கு வந்து மீனில் வந்து நம்மளும் ஃபீல்டில் இறங்கி வேலை பார்க்கணுங்க. இது நம்மளும் நின்று இருக்க முடியாது, நம்மளும் இறங்கி வேலை பார்க்கணும். நம்ம வந்து இந்த மீனில் வந்து கட்லா, ரோகு, மிருகால், புல்லு கண்டை, சாதா கண்டை, ஜிலேபியா, விரால், இது மாதிரி ஐட்டம்லாம் நிறையா வந்து வளர்த்துக்கிட்டு இருக்குங்க. உள்நாட்டு விராலே நம்மளுக்கு கிடைக்குதுங்க. இங்கே உள்நாட்டு விராலே மதுரை ஏரியா, அந்த ஏரியாவெலாம் நிறையா கொண்டாந்து ஃபீடெலாம் வச்சுக்கிறோம். இப்போ வெளியெல்லாம் கொண்டாட வேண்டிய வேலையே கிடையாது. அதனால் இப்போ மீனில் வந்து நம்ம வந்து இருப்பு கொஞ்சம் வச்சுக்கணும் சார். இருப்பு அதாவது மீனை வந்து குஞ்சை வந்து நம்ம வர வருஷம் மீன் வளர்க்கணும்னா இருப்பு குஞ்சுன்னு வச்சுக்கணும். 100 கிராம் பீஸு விடணும். 100 கிராம் பீஸை நீங்கள் மீன் விட்டு வளர்த்தீங்கன்னா 4 மாதம் 5 மாதத்தில் நீங்கள் ஹார்வெஸ்ட் பண்ணிடலாம். வருஷத்துக்கு ரெண்டு வாட்டி ஹார்வெஸ்ட் பண்ணிடலாம். அப்போ இருப்பு குஞ்சுனாக்கா நம்ம ஒரு தனியாக ஒரு டேங்கில் விட்டு வச்சுக்கணும். ஒரு குளத்துல தனியாக விட்டு வச்சுக்கணும் இருப்பு குஞ்சுகள். ஒரு 50,000 குஞ்சு, 20,000 குஞ்சு இவ்வளோ வளர்த்து வச்சுருந்தோம்னா 100 கிராம் சைஸு, இந்த 100 கிராம் சைஸை தான் விட்டு வளர்க்கணும். இந்த நம்பர் கணக்கில் போடணும். இது ஒரு ஏக்கருக்கு 1500 போனீங்கன்னா 1.5 டன் மீன் பிடிக்கணும். 2000 போனீங்கன்னா 2 டன் மீன் பிடிக்கணுங்க. அதுவும் 100 கிராம் சைஸு குறையாமல் விடணும். நம்ம வளர்த்து அந்த எடுத்து விட்டோம்னா அது ஃபாஸ்ட்டு குரோத்து கிடைக்கும். அது வந்து 4 மாதம் 5 மாதத்தில் ஹார்வெஸ்ட் பண்ணிடலாம். வருஷத்துக்கு 2 வாட்டி நீங்கள் ஹார்வெஸ்ட் பண்ணிடலாம். அப்போ வருஷத்துக்கு ஒரு ஏக்கருக்கு 3 லட்சம் 3 டன் வரைக்கும் மீன் உற்பத்தி பண்ணலாங்க. அப்போ 3 டன் மீன் உற்பத்தி பண்ணால் 4 லட்ச ரூபா செலவு போக நமக்கு எப்படி இருந்தாலும் 1.5 லட்ச ரூபா கிடைக்குங்க. செலவு பண்ணணும். அதுவும் இப்போ அந்த தண்ணியை பார்த்தீங்கன்னா அந்த மீன் கரெக்டாக இருக்கும். இந்த கலரில் இருந்தால் மீன் வளர்ச்சி நல்லா இருக்குது. நீங்கள் பார்த்துங்க, தண்ணியை பார்க்குற நேராக பாருங்கள், ஐஸ்கிரீம் கலரில் இருக்கும் தண்ணி. இதில் பிளான்ட்டு நல்லா ரைஸ் நல்லா இருக்கும். அதே மாதிரி இல்லை தண்ணி நம்ம கையை உள்ளே விட்டு பார்த்தோம்னா, விரலை உள்ளே விட்டோம்னா முழங்காலுக்கு கீழே போனோம்னா அந்த கை தெரிஞ்சுன்னா அது பிளான்டன் இல்லைன்னு அர்த்தம். தண்ணி தெளிவாக இருக்குன்னு அர்த்தம். அப்போ நம்ம சாணம் மெனுவரிங் பண்ணணும், சாணத்தை கரைக்கணும். கெமிக்கல் முறையில் கரைக்காமல் கெமிக்கலில் நிறைய பிளான்டன் சூ பிளான்டன் உற்பத்தி பண்ணுறாலும் நிறையா வந்திருக்கு. ஆனால் நம்ம வந்து செயற்கையாக பண்ணோம்னாக்கா இயற்கையாக சாணங்களை கரைச்சோம்னாலே அந்த பிளான்ட்டை தண்ணி திக்னஸ் ஆகிடும். தண்ணி திக்னஸ் ஆனாலே உங்களுக்கு மீன் தன்னால் வளர்கிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்கும். ஆக்சிஜன் டவுன் ஆகும்போது மீன் காலையில் ஏழில வந்து வாய வாய புழகும். அப்போ அந்த மாதிரி காலத்தில் தண்ணியை கொஞ்சம் விடணும். இல்லாட்டி நம்ம இறங்கி டிஸ்டர்ப் பண்ணணும் தண்ணியை. அப்படிதான் மீன் அந்த ஆக்சிஜன் கிரியேட் ஆகிடும். இதுதான் மீன் வளர்ப்பில் ஒரு நோய் தொற்று வருதுனாக்க நோய் தொற்று இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம கண்டுபிடிச்சோம்னா செதிலில் சிகப்பு சிகப்பாக இருக்கும். செதிலில் ஒரு உண்ணிகள் வரும். இதுக்கு சுண்ணாம்பு, மஞ்சள் சுண்ணாம்பு அடித்தோம்னாலே அது ஆட்டோமேட்டிக்காக கிளியர் ஆகிடும். மீன் குஞ்சை வந்து நம்மளே விவசாயிகள் வந்து நம்மளே பண்ணலாம். ஒரு 10 ஏக்கர் நிலம் வச்சுருக்கவங்க ஒரு 2 ஏக்கர் 1 ஹெக்டேர் வந்து மீன் வளர்ப்பு வச்சுக்கலாம். அது கவர்மெண்ட்டே அதிக பண்ணிட்டு கொடுத்துருக்கு. 1 ஏக்கர் வச்சுக்கலாம், 1.5 ஏக்கர் வச்சுக்கலாம். அதில் வந்து நம்ம வந்து மீன் குஞ்சு உற்பத்தி பண்ணலாம். மீன் குஞ்சு உற்பத்தி பல பேருக்கு நம்ம மீன் குஞ்சு கொடுக்கலாம். நம்மன்னு மீன் வளர்த்துக்கலாம். நம்ம ஒரே ஆள் சீன் கிடையாது, எல்லாருமே செய்யலாம். விவசாயம் அத்தனை பேரும் இந்த சீனுக்கு வரணும். மாடு வளர்க்கலாம், ஒருங்கிணைந்த மீன் வளர்ப்பு, மாடு வளர்க்கலாம், கோழி வளர்க்கலாம், ஆடு வளர்க்கலாம், பென்சிங் பண்ணி இவ்வளவும் அந்த இதுக்குள்ளே இருக்குது. நமக்கு ரொம்ப தொந்தரவு கிடையாது. மீன் ஆட்டோமேட்டிக்காக தீவனம் வளரும், அதில் ஆடு வளரும், கோழி வளரும்.
இதெல்லாம் வந்து ஒவ்வொரு விவசாயம் ரொம்ப திணறடியாக இருக்கும்போது ஒரு 2 ஏக்கர் பண்ணிக்கலாம். ஒரு 10 ஏக்கர் வச்சுருங்க, 2 ஏக்கர் பண்ணலாம். ஒரு 5 ஏக்கர் வச்சுருங்க, ஒரு 2 ஏக்கர் பண்ணிக்கலாம். விவசாயம் சார்ந்த தொழில் தான் அது. இயற்கையாக நம்மளும் சேர்த்து கொண்டுட்டோம்னா விவசாயிகளை வந்து நல்லபடியாக வரலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்மளை பார்க்குறதும் ஒரு வந்து பார்க்குறதுக்கு ஒரு ஆர்வமாக இருக்கும். வயலில் சுற்றலாம், குளத்தை சுற்றலாம், மைண்ட் ரிலாக்ஸ் ஆகும். இதெல்லாம் நிறையா இருக்குங்க. இதில் மீன் வளர்ப்பில் வந்து ரொம்ப சௌகரியங்கள் நிறையா இருக்குது. வரணும், நீங்கள் விவசாயிகள் வரணும் உள்ள.
மேலும் விவரங்கள் பெற பண்ணையாளர் T. முருகேசன் அவர்களை 09865398579 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.